இன்றைய காலை பிரார்த்தனை. குழந்தைகள் மற்றும் கல்விக்கான புனித அந்தோணியார் பிரார்த்தனை. பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். புனித அந்தோணியாரே, அனைத்து குழந்தைகளின் வாழ்விலும் ஒளி நிறைய வேண்டுகிறோம். அவர்களின் சிரிப்பொலி உலகெங்கும் எதிரொலிக்க வேண்டும். குழந்தை பருவத்தின் இனிமையான தருணங்கள் நிறைந்த வாழ்க்கையை அனைவரும் பெற அருள் புரியுங்கள். அன்றாட வாழ்வில் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் நிறைந்திருக்க வேண்டுகிறோம். கல்வியின் மூலம் அறிவு பெற்று நல்ல எண்ணங்களால் மனம் வளர்ந்து திறமைகள் மலர்ந்து தன்னம்பிக்கையுடன் வாழ அருள் புரியுங்கள். படிப்பில் ஆர்வமும் புரிதலும் முன்னேற்றமும் பெற வழிகாட்டுங்கள். கற்றல் பயணம் இனிமையாகவும் பயனுள்ளதாகவும் அமைய வேண்டுகிறோம். பெற்றோர்களின் அன்பும் ஆசிரியர்களின் வழிகாட்டலும் நண்பர்களின் நட்பும் பெற்று மகிழ்ச்சியான குழந்தை பருவத்தை அனுபவிக்க வேண்டுகிறோம். குடும்ப உறவுகள் வலுப்பெற்று பாசமும் பரிவும் நிறைந்த சூழலில் வளர அருள் புரியுங்கள். உறவுகளின் ஆதரவும் அரவணைப்பும் தொடர்ந்து கிடைக்க வேண்டுகிறோம். விளையாட்டு, கலை, இசை என அனைத்து துறைகளிலும் குழந்தைகள் சிறந்து விளங்க, அவர்களின் கனவுகள் நனவாக, வாழ்க்கையில் வெற்றி பெற ஆசீர்வதியுங்கள். ஒவ்வொரு குழந்தையின் தனித்துவமான திறமைகளும் கண்டறியப்பட்டு அவை வளர்க்கப்பட வேண்டும். படைப்பாற்றலும் கற்பனை திறனும் மேம்பட வழிகாட்டுங்கள். நல்ல உடல் ஆரோக்கியம், மன வளர்ச்சி, சமூக நல்லிணக்கம் பெற்று தன்னம்பிக்கையுடன் வளர வழிகாட்டுங்கள். நோய் நொடிகளின்றி உடல் உறுதியுடன் மனவலிமையுடன் வாழ அருள் புரியுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகளை கடைப்பிடிக்கும் பழக்கம் வளர வேண்டுகிறோம். நாளைய தலைவர்களாக, சிறந்த குடிமக்களாக உருவாகி நாட்டிற்கும் சமூகத்திற்கும் தொண்டாற்றும் மனப்பான்மை பெற அருள் புரியுங்கள். நேர்மையான பண்புகளும் பிறர்நல சிந்தனையும் கொண்ட தலைமுறையாக உருவாக வழிகாட்டுங்கள். சமூகத்தின் மீது அக்கறையும் பொறுப்புணர்வும் கொண்டவர்களாக வளர வேண்டுகிறோம். புனித அந்தோணியாரே, குழந்தைகளின் காவலரே, பாதுகாப்பற்ற சூழலில் வாழும் குழந்தைகளை காப்பாற்றுங்கள். குழந்தை தொழிலாளர்களாக உழைக்கும் சிறுவர்களை மீட்டெடுங்கள். தெருக்களில் அலையும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அன்பான இல்லமும் பாதுகாப்பும் கிடைக்க செய்யுங்கள். கல்வி கற்க ஆசைப்படும் ஏழை குழந்தைகளுக்காக, பள்ளி செல்ல முடியாமல் தவிக்கும் மாணவர்களுக்காக, கல்வி உபகரணங்கள் வாங்க முடியாத நிலையில் உள்ளவர்களுக்காக உங்கள் அருளை வேண்டுகிறோம். கல்வியின் ஒளி அனைத்து குழந்தைகளையும் சென்றடைய வேண்டும்.
அனைத்து குழந்தைகளும் அன்பும் ஆசீர்வாதமும் பெற்று ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க அருள் புரியுங்கள். நல்ல மனிதர்களாக, சிறந்த சாதனையாளர்களாக, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்பவர்களாக உருவாக ஆசீர்வதியுங்கள். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம்.
அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசு கிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.